ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகான காலை பொழுதோட இன்னைக்கு நம்மளோட வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் சின்ன சின்னதாக ஒரு சில பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு. அதில் நமக்கு இப்போ புதுசாக ஒரு ஜாப் கிடச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது சின்னதான ஒரு பார்ட் டைம் ஜாப். அதாவது அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருந்து நமக்கு வந்து ஃபார்மர் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுக்கிறதுக்காக எனக்கு ஒரு சில ஏரியா ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மந்த்து தான் டார்கெட்டு. அதனால பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பிஸியாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெகுலர் ஒர்க் மாதிரி ஆயிடுச்சு இப்போதைக்கு ஒரு 10 டேஸாக. அதனால தான் உங்களெல்லாம் கொஞ்சம் மீட் பண்ண முடியாமையும் போயிடுச்சு. இப்போ அதையெல்லாம் தாண்டி இல்லை, இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோவாவது ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தகவலை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்மளோட வீடியோஸ். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு தனி ஐடி நம்பர் க்ரியேட் பண்ணணும். அந்த நம்பரை வச்சு தான் அவங்களுக்கு எல்லா மானிய திட்டங்களும் விவசாயம் சார்ந்த எல்லா சலுகைகளுமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மத்திய அரசு வந்து ஒரு ஐடி க்ரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம யூனியன் ஆஃபீஸில் இருந்து ஒரு 10 ஸ்டாஃப் செலக்ட் பண்ணி அக்ரி டிபார்ட்மெண்ட்டோட, அக்ரிகல்ச்சர் அக்ரி டிபார்ட்மெண்ட்டோட சேர்த்து ஒர்க் பண்ண வச்சாங்க. அந்த ட்ரைனிங்கு, அந்த ஒர்க்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு இப்போ பிஸியாகவே போய்க்கிட்டே இருக்குது. காலையில் ஸ்கூல் வேலையை முடிச்சுட்டு அப்படியே 10 to 4 மணி வரைக்கும் அவங்க கொடுத்த ஊரில் உள்ள பஞ்சாயத்து ஆஃபீஸு, இ சேவை மையம் அங்கேருந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாவே இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. நிறைய மக்களை பார்க்குற மாதிரியும் நிறைய ஏரியாவுக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நெல்லெல்லாம் வந்து சூப்பரான வயலெல்லாம் அடிக்கடி நான் இந்த வீடியோஸில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நம்ம சேனலில். இப்போ அது அறுவடை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக அறுக்கிறாங்க பாருங்களேன். முன்னாடியெல்லாம் கையில் அறுப்பாங்க, இப்போல்லாம் வந்து முடியாதனாலையும் நேரம் கிடைக்காதனாலையும் கூட, ஏன்னா நிறைய பேர் இப்போ யாரால் முடியுது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, எல்லாமே இப்போ மிஷினாக தான் போச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன், அந்த கரும்பு செடி பார்த்துருப்பீங்க. அது நம்ம கரும்பு வாங்கினோம் இல்லையா, அதில் வந்து அந்த மொழியில் உள்ளதை வந்து சைடில் வந்து கட் பண்ணி ஒரு 2 இது மட்டும் வச்சோம். பார்த்திங்கன்னா நிறைய செடி அதிலேருந்து இப்போ வளர்ந்துருச்சு. அதில் ஒன்று மட்டும் ரொம்ப ஸ்பீடாக அழகாக பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து சின்ன பசங்க போய் போய் அதை பார்த்துட்டு இது பண்ணிகிட்டே இருந்ததுனால இன்னும் பெருசாக வரல. ஆனால் அந்த 2 பீஸ் கட் பண்ணி வச்சதில் நிறைய குட்டி குட்டியாக செடி வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் நம்மளோட பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிற ஒரு விஷயந்தான் உங்களுக்கு. என்னோடய பேக்கு நான் வேலைக்கு கொண்டுட்டு போகிறது, அவங்க தியாஸோட பேக் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் வச்சுட்டு ஸ்கூல் வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போனோம். அவங்களுக்கு வந்து காலை சாப்பாடு மட்டும் நம்ம கொடுத்து விடுவோம் பாருங்கள் அது. அப்புறம் பார்த்திங்க முக்கியமாக நம்மளோட வீட்டு வேலை என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போதைக்கு நிலம் வந்து செய்ய கொடுத்துருக்கோம். நிலம் வைக்கிற டேட் இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணலை, ஆனால் செய்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த உள்ளே பூசுவாங்க இல்லையா வயரிங் ஒர்க்கு, அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அதையுமே அவங்க பார்த்துட்ருக்காங்க. இதை வந்து பகலில் போய் பார்க்குறதுக்கு ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறனால பார்க்க முடியல. ஸோ நைட்டு எடுத்த வீடியோ தான் இது. நைட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக போய் பார்த்துட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நைட்டு போய் தான் செங்கல் எல்லாம் வெளியில் இருக்கும், அதை எடுத்து கொஞ்சம் உள்ளே மாற்றி அடுக்கிற வேலை, அடுத்து என்னென்ன சின்ன சின்ன நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்கோ அதை எல்லாமே வந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு பசங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு நானும் அவங்களுமே போய் அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11 மணி போல் திரும்ப வீட்டுக்கு வர்ற மாதிரி இப்போ ரொட்டீனாக போய்க்கிட்டே இருக்குது. அப்புறம் இந்த வயரிங் ஒர்க் எல்லாமே வந்து பகலில் எடுத்த வீடியோவுமே நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருப்பேன். இவங்க ஒரு நாள் கொஞ்சம் நேரம் பகலில் போய் பார்க்குறதுக்காக காலையில் போயிருந்தாங்க. அந்த டயத்தில் எடுத்தது தான் இது. நம்ம இது இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு சொல்லக்கூட தேவையில்லை. ஆனால் சூப்பராக அவ்வளோ திருப்தியாக அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ல உள்ளவங்க தான் வயரிங் ஒர்க்குமே பண்ணுறாங்க. இப்போதைக்கு அந்த பைப் லைன் எல்லாமே இது பண்ணி சரி பண்ணியிருக்காங்க. இப்படி தான் நம்மளோட வீட்டு ஒர்க் இப்போதைக்கு போயிட்டே இருக்குது. நில வைக்கிற ப்ராசஸும் ஃபங்க்ஷனும் அடுத்து வந்து பூச்சி வேலையும் தான் அடுத்தது. அதுக்குமே வந்து ஒன் சைடாக எல்லா வேலைகளுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நடந்துகிட்டே இருக்குது. ஓரளவு நல்லா செஞ்ச இடத்துல செஞ்சிட்ருக்காங்க. அதுவுமே முடிய போகுது. அடுத்து வயரிங் ஒர்க்குமே ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்ம வீட்டோட அப்டேட்டு. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ்லேருந்து நம்ம முன்னேறி ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்க வைக்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமோ அந்தளவு உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு முழுசாக நம்புகிறேன். திரும்ப பாருங்கள், நைட்டு ஒரு 11 மணி போல் வரும்போது ஏரியாவே அந்த பகலில் எவ்வளோ ஜே ஜேன்னு இருக்கும், நைட் டைமில் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரியும் என்னோட இப்போ கரண்ட் அஃபேர் என்ன அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண ஒரு திருப்தியோடு இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு முடியுது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸை ஃபுல்லாக பார்த்த அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.